வணக்கம். நம்முடைய ஜீரண உறுப்பு பாதை அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருமே வயிற்று கோளாறை பற்றி கவலைப்படுறோம். Gas problem, motion problem, urinary problem சொல்லுமே அது. சிலருக்கு தொடர்ந்து லூஸ் மோஷன் ஆகிறது, சிலருக்கு மலம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தரம் கழிச்சிட்டே இருக்கணும். இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. பொதுவாக சிலரை பார்த்தீங்கன்னா வெளியில் கிளம்புற வரையிலும் கம்முன்னு இருப்பாங்க. கிளம்புன உடனே கடகடன்னு பாத்ரூம் போயிடுவாங்க. சந்தேகம், அங்கே போயிட்டு உட்காந்துட்டு வெளியே வருவாங்க, வரவே இல்லை. அவங்களுக்கு ஒரு குறை இருக்கும் மனசில், நம்முடைய நினப்பில் ஒரு குறை இருக்கும், வரல அப்படின்னு. எங்கேயாவது யாராவது பாத்ரூம் போனால் கூடவே போய் திரும்பி அவங்களும் போகணும்னு நினைக்கிறவங்க. இப்படி பலவிதமான நோய்களுக்கு ஆட்பட்டவர்களுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நம்முடைய ஜீரண உறுப்பு சீரான நிலையில் இயங்கவில்லை அப்படின்றது அர்த்தம். இது வயிற்றில் போகிற குடலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இல்லை. குடல் எப்போவுமே உள்ளே போனதை ஃபங்க்ஷன் பண்ணி வெளியே தள்ளும், சாரா பிரித்து உள்ளே தள்ளும். அதுக்கு தேவையான அந்த கெமிக்கல் என்று சொல்லக்கூடிய ரசாயன உப்பு மட்டும்தான் தேவை. ரசாயனம்னாலே உப்பு தான். ரசாயனத்தில் இனிப்பு புளிப்புலாம் கிடையாது, அது உப்பு தான். உப்புடைய தன்மைகள் அதிகமாக ஆகும்போது காரமாகும், புளிப்பாகும், இனிப்புமாகும், குறையும் போது கசப்பாகும். அதே விஷயம் சரிசமமான நிலையில் துவர்ப்பாகும். மனிதனுடைய உடல் தோல் என்பது துவர்ப்பு சுவை உடையது. அவனுடைய எச்சில் எல்லாமே அந்த துவர்ப்பு சுவை உடம்புல இருந்தால் நோய்கள் இன்றி வாழலாம். ஒன்று. ரெண்டாவது, ஜீரணப்பாதை என்று சொல்லக்கூடிய ஜீரண உறுப்புகள் சரியான முறையில் இயங்கும். அந்த ஜீரணம் சரியாக ஆக ஆரம்பிச்சதுன்னு சொன்னாலே ஒரு மனுஷனுக்கு நோய்கள் இல்லை. வயிறு என்பது எது மாதிரினா, நம்ம யூஸ் பண்ணுற டஸ்ட்பின், குப்பை தொட்டின்றமே அது போன்றது.
ஒரு புளியை பார்த்தோன்னே நாக்கில் எச்சில் ஊறும், ஒரு இனிப்பை பார்த்தா நாக்கில் எச்சில் ஊறும், ஒரு காரம்ன்றதை எடுத்தால் மூஞ்சி மாறும், ஒரு கசப்பை நினைச்சா மூஞ்சி சுளிக்கப்படும். ஆனால் துவர்ப்புன்னு எடுத்தாக்கா ஒரு மாதிரி நெகிழ்ச்சியை தான் கொடுக்கும். அந்த இடத்துல அப்படின்னு சொல்ல முடியாது, ஐயோ வேணான்னு சொல்ல முடியாது. ஒரு நெகிழ்ச்சி. அந்த நெகிழ்ச்சின்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதான் நீங்கள் என் தம்பி சொன்னார் அது மாதிரி ரொமான்டிக் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி மூஞ்சி அப்படின்னு மாறும். அப்போது நம்ம உடம்புல எது அதிகமாக இருக்குன்னா துவர்ப்பு சுவை தான் அதிகமாக இருக்குது. அந்த துவர்ப்பு சுவை என்பது உடலில் இருக்க ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்குது. தேகமே துவர்ப்பு சுவை மயமானது. அந்த துவர்ப்பு சுவை இருக்கிறதால தான் உப்பை யாரும் விரும்புகிறாங்க. சர்க்கரை நோய் கண்டவர்கள் அதிகம், உப்பு நோய் கண்டவர்கள் குறைவு தான், மிக மிக குறைவு. இன்றைக்கி 100க்கு ஒரு 70 பேருக்கு சுகர் இருக்குன்னு சொன்னால் 1000ல் ஒருத்தனுக்கு உப்பு நோய் வரும். அது மாதிரி இருக்குது. அப்போது கெமிக்கல் என்பது ரசாயனம் அப்படின்றது உடம்புல எப்போவுமே இருந்து இருக்குது. இந்த ரசாயனத்தின் சுவைகள் தான் இந்த தேகமாக இருக்குது. அந்த ரசாயனத்தின் சுவைகள் 6. அதை மனுஷன் சாப்பிடணுன்றதுக்காக தான் அறுசுவைகள் தேவை என்று 6 வகையான சுவைகளை குறிப்பிட்டாங்க. வருஷத்தில் ஒரு நாள் இந்த ஆந்திரா போன்ற பகுதிகளிலையும் கேரளா போன்ற பகுதிகளிலையும் தமிழகத்துலேயும் ஒரு பண்டிகையை எடுக்கிறாங்க. விஷு அப்படின்னு அதுக்கு அந்த இடத்துக்கு பேர். தெலுங்கு வருட பிறப்புன்றது இதுக்கு பேர். இதுக்கு சரியான அவங்களுடைய வார்த்தை தெரியல. தமிழகத்தில் புது வருட பிறப்புன்றது பேர். இந்த புது வருட பிறப்புலேயும் எல்லாத்தையும் வச்சாலும் ஒரு 6 டேஸ்டியும் போட்டு ஒரு பதார்த்தம் ஒன்று செய்து வைப்பாங்க ஒரு இலையில. இன்றைய நாட்களில் இது மறக்கடிக்கப்பட்டு இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து பாரம்பரியமாக காப்பாற்றின்னு வரவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு லாலா கடை, அதாவது ஸ்வீட் கடைக்கு போனோம்னா, இனிப்பு கடைக்கு, நீங்கள் என்ன சொல்லுவாங்க, அது பேர் ஸ்வீட் ஸ்டால். போனோம்னா காரம் விற்பான், இனிப்பு விற்பான், புளிப்பு விற்பானா கசப்பு விற்பானான்னா இருக்க மாட்டான். வீட்டில் வருஷத்துக்கு ஒரு தரமாக சாப்பிட்டு இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்கிறோமே, பாடியில் இருக்கிற ரசாயன கலவைகளின் மாற்றத்தை சீர் செய்து கொள்ளுங்கள் அப்படின்றதுக்காக ஒரு பண்டிகையை நமக்கு கொடுக்குறாங்க. அந்த பண்டிகைக்கு பேர் தான் புது வருட பிறப்பு, விஷு. அப்புறம் இந்த பக்கத்தில் தெலுங்கு வருட பிறப்புன்னெலாம் சொல்கிறது. இந்த 6 சுவையும் போடுவாங்க. அந்த 6 சுவை எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தா, இனிப்பு, புளிப்பு, வேப்பம்பூவை செய்த கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு அப்படின்னு 6 சுவைகள் நம்ம உடம்புல இருக்குது. நம்மை சுற்றி இயக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலை 7. அதனால் இந்த 6 சுவையையும் அறிவு 7வது நிலையில் இன்று இருந்து, அறிவு என்பது 7வது நிலையில இருந்து ஏற்றுக்கொண்டு தன் உடலை பலப்படுத்தி கொள்கிறது அல்லது பதப்படுத்தி கொள்கிறது அல்லது பக்குவப்படுத்தி கொள்கிறது அப்படின்றது தான் இந்த இடத்துடைய நிலை. எனவே இந்த ஆறையும் வருஷத்துக்கு ஒரு தரம் அறுசுவையும் சாப்பிட்டோம்னாலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜீரணப்பாதையானது சீரடையும் அப்படின்றது தான் இங்கே இருக்க சமாச்சாரம். அறுசுவையை மறந்த காரணத்தால் நாம் ஆரோக்கியம் இன்றி தவிக்கிறோம். ஆரோக்கியத்தை எதிர்பார்த்து அண்டை நாடுகளில் இருந்து கிடைக்கும் மருந்துகளை உண்டு மாண்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் நிதர்சனம். யாரையும் குறை சொல்லலை, திரும்பிய சொல்கிறோம். எதுவுமே உலகத்தில் மறுக்கப்பட வேண்டியதில்லை, எதுவுமே உலகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை, எதுவுமே உலகத்தில் புறந்தள்ள வேண்டியதில்லை. நட்பு, அன்பு, பாசம், பண்பு, பரிவு, சிரிப்பு, அழுகை, வேகம், விவேகம் என்ற நவரசங்களையும் ஒதுக்க வேண்டியது அல்ல இந்த வாழ்வு, ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஏற்றுக்கொள்வதிலும் இடர்பாடுகள் நமக்கு இருக்கத்தான் செய்யுது. இதுக்கு காரணம் என்னன்னா, அறு சுவையை மறந்த காரணத்தால் ஆரோக்கியம் நம்மிடமிருந்து டாட்டா பாபாய் அப்படின்னு விலகின்னு இருக்கு. பாய் சொல்லிட்டு போகுது ஆரோக்கியம். அதன் காரணமாக இன்றைய நாளில் 2 வயது குழந்தை முதல் வயது முதிர்ந்தவர் வரை சுகர். அதை அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெருமையாக no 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 no, I don't want sweet. ஏங்க அது இதில் இருக்க, why I got a sugar. இதில் பெருமை, என் உடம்புல சக்கரை வியாதி இருக்குதுன்னு. அதை எனக்கு நோய் இருக்குப்பா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு வெக்கம். வெட்கத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம், நாகரிகமாக புறந்தள்ளுறோம். வெக்கப்பட வேண்டிய விஷயந்தான் நோயின்றது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, ஜீரண உறுப்பினுடைய தாக்கம் என்பது நம்மை சீர்பட்ட முறையில் இயக்கவில்லை என்பதுதான் அடிப்படை காரணம். இந்த ஆரோக்கியத்தை எப்படி பெறுவது? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆரோக்கிய பச்சை உண்டால், கருட பச்சையை உண்டால், விஷ நாராயண சஞ்சீவி உண்டால் தீருமா அப்படின்னும் போது தொடர்ந்து பயன்படுத்தினா ஏதோ ஒரு நோயை விளக்கும். அறுசுவை அனைத்து நோய்களையும் விளக்கும். உணவே மருந்து, மருந்தே உணவு. எப்போ ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம் நம்ம கூடவே இருந்தா, சிலருக்கு பேர் வச்சிருப்பாங்க ஆரோக்கியம்னு கூப்பிட்டு, அப்போ ஆரோக்கியம்னா நல்லா அப்பா அப்படின்னு வருவார். பேர்ல மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்கு. சொல்லுவாங்களே, கண் இல்லாதவனுக்கு கண்ணாயிரன் பேர், தலையில் முடி கொட்டினவனுக்கு கேசவன்னு பேர், ஆரோக்கியம் இல்லாதவனுக்கு ஆரோக்கியம்னு பேருன்னு. காரணம் என்ன? உடலில் ஜீரண உறுப்புகள் சீராக செயல்படவில்லை. ஜீரண உறுப்பு எங்கே இருக்கு? அது வயிற்றுக்கு மட்டும்தான் வழி கொடுக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரோக்கியம் என்பது எங்கே இருக்கு? வயிற்றில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, உடலுக்கு தேவையான அளவில் ஆரோக்கியம் உடம்பு பூரா இருக்கு. ஜீரண உறுப்பு எங்கே இருக்கு? வயிற்றுல மட்டும்தான் இருக்கா? குடலுக்கு தேவையானதை மட்டும்தான் ஜீரண உறுப்பு செய்யுமான்னு கேட்டால், நாம் உணர்ந்த வரை இந்த வயிற்றுக்கு மட்டும்தான் ஜீரண உறுப்பு இருக்கு. ஆனால் ஜீரணம் பண்ண முடியலன்னா இருதயம் இயங்குமா? ஜீரணம் பண்ண முடியலன்னா சிறுமூளை இயங்குமா? ஜீரணம் பண்ண முடியலன்னா பெருமூளை இயங்குமா? நரம்பு மண்டலங்கள் தான் இயங்குமா? அப்படின்னா ஜீரண உறுப்பு என்பது 9 நிலைகளில் உடம்புல இருக்கு, 12 நிலைகளில் செயல்படுகிறது, 108 நிலைகளில் நம்ம உடம்பை இயக்கி இயங்குகிறது. கடவுளின் பொருளார்த்தம் என்பது இதுதான். நீங்கள் போயிட்டு 108 திவ்ய தேசத்துக்கும் போயிட்டு வாங்கப்பா, உங்கள் நோயெல்லாம் தீந்துரும். தீருமா? 108 திவ்ய தேசம் எங்கே இருக்குது? Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka, UP, Bombay, Nepal, Pakistan, China, இங்கேயாவது இருக்குது? உடம்புல தான் இருக்குது. 12 ஜோதிர்லிங்கங்கள் எங்கே இருக்குது? உங்கள் உடம்புல தான் இருக்குது. இருதயம் ஒரு லிங்கம், ஜோதிர் லிங்கம், ஜோதிலிங்கம்னு சொல்கிறோம். ஜோதினாலே வெளிச்சம்னு அர்த்தம். வெளிச்சம் இல்லாத பார்க்க முடியுமா? வெளிச்சம் இல்லாத கேட்க முடியுமா? வெளிச்சம் இல்லாத இடத்துல எதை செயல்படுத்த முடியும்னு பார்த்தா வெளிச்சத்துல தான் எல்லாம் நடக்குது. இருளும் ஒரு வெளிச்சம்தான், அங்கேயும் சில விஷயம் நடக்குது. இருள் இல்லாத இடத்துல சில விஷயங்களை செய்ய முடியாது. சிலருக்கு இருள் ரொம்ப பிடிக்கும். அப்போ இருளும் ஒளியும் சேர்ந்தா ஜோதியாகும். ஜோதி 12 இடங்கள்ல உடம்புல இயங்கும். அந்த 12 இடங்கள் என்பதுதான் இருதயம் முதலாக, சிறுமூளை இரண்டாவதாக, நரம்பு மண்டலம் மூன்றாவதாக, பெருமூளை நான்காவதாக, சரியா? ஐந்தாம் நிலையில் வித்துப்பையாக அல்லது சுக்குல அந்த கர்ப்பப்பையாக, ஆறாம் நிலையில் சுவாசப்பையாக, ஏழாம் நிலையில் வயிற்று பகுதியாக, எட்டாம் நிலையில் கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய பித்தப்பையாக, ஒன்பதாம் நிலையில் இந்த பெருமூளை சிறுமூளைக்கும் பெருமூளைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சித்தப்பையாக 9 இடத்துலையும், அந்த 9 இடம் தாண்டி கல்லீரல், மண்கீரல், நுரையீரல் அப்படின்னு 12 இடங்கள் ஜோதியை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இதுக்கெல்லாம் பேர் என்னன்னா ஜோதிர்லிங்கங்கள் என்று பெயர். நான் 12 லிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டேன். அப்படியாப்பா, சந்தோஷம். கல்லீரல் எப்படி இருக்குன்னு கேட்டால் தெரியாது, மண்ணீரல் எப்படி இருக்குன்னு கேட்டால் தெரியாது, அது என்ன பண்ணுன்றது தெரியவே தெரியாது. ஏன்னா இது எப்படி இருக்குன்னு தெரியாத பட்சத்தில், இந்த 12 லிங்கங்களே தெரியாத பட்சத்தில் 12 லிங்கங்கள் எங்கே இருக்குன்னு தெரியாது, அது என்ன பண்ணணும்னு தெரியாது. நம்ம உடம்புல சிவம் உறையும் இடம் அது. அந்த இடத்துல இருளும் இருக்கு. இந்த 12 பகுதிகளும் 9 நிலை, 9 9 நிலைகளில், அதாவது சூரியன் 9 நிலைகளில், சந்திரன் 9 நிலைகளில், வயிற்று பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி 9 நிலையிலையும், நரம்பு மண்டலம் 9 நிலையிலையும், பெருமூளை 9 நிலையிலையும் சப்டிவிஷனை வச்சு வேலை பண்ணின்னு இருக்கு. இந்த 9 12 108 நிலைகளில் ஆதார பகுதிகளாக இருக்கு. இந்த 108 ஒரு 9 117 இடமாச்சா, 120 இடம் ஆச்சு. 108 ஒரு 12 120 இடம். இந்த 120 இடமும் சரியான முறையில் செயல்பட்டால் ஒரு மனித ஆயுள் 120 வருடங்கள் கடந்தது அல்லது வாழக்கூடிய தகுதி படைத்தது என்பது புரியும். இந்த 120 பகுதிகளையும் பலப்படுத்தணும். பலப்படுத்த வல்ல மூலிகை எதுன்றது தான் சப்ஜெக்ட். இந்த 120 பகுதிகளும் பலமானால் ஒரு மனித ஆயுள் என்பது 120 வருடங்கள் என்ற இடத்தில் பூர்த்தியாகும். அப்போ ஒரு ஒரு இடத்திலையும் ஒன்று ஒன்றையும் கணக்கு போட்டு ஒரு ஒரு வருடங்களை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த 120 பகுதிகளிலையும் தலையாய் நிற்பது உடலில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கங்கள். அந்த ஜோதிர்லிங்கங்கள் என்று சொல்லக்கூடியவை நன்றாக பலமாக இயங்கினால் அந்த சப்டிவிஷனாக இருக்கக்கூடிய இருள்ன்ற இடத்துல 108 சப்டிவிஷன், அதாவது துணை உறுப்புகள் பலமடையும். இந்த மொத்தம் பலமடையறதுக்கும் அடிப்படை காரணம் எதுனா ஜீரண உறுப்புகளே. அப்போ இருதயம் என்பது ஒரு ஜீரண உறுப்பு, சிறுமூளை என்பது ஒரு ஜீரண உறுப்பு. ஒன்றை பார்த்த மாத்திரத்தில் அது நல்லதா கெட்டதா என்பதை பிரித்து ஆளக்கூடிய தகுதி ஒருத்தனுக்கு வருதுன்னு சொன்னா, அந்த பார்த்ததை ஜீரணிக்கக்கூடிய தகுதி அல்லது திறன் அந்த சிறுமூளைக்கு மட்டும்தான் இருக்கு. ஒன்றை பார்த்த மாத்திரத்தில் கிரகிக்கக்கூடிய தன்மை, அதாவது நீ சொல்வன்னா ரிசீவிங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ரிசீவ் பண்ணக்கூடியதை பெருமூளை இருக்குது பலமாக. ரிசீவ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு ஜீரண பாதை இருக்குது. ஒரு பாம்பு ஓடுதுன்னு சொல்லும் பொழுது அதை கண்டு பயந்து ஓடுறோம், அதை ரிசீவ் பண்ண தெரியல. அதே இடத்துல ஒருத்தன் போய் பாம்பை பிடிக்கிறான், அவனால் அதை ரிசீவ் பண்ண தெரிஞ்சுது, அதாவது கையால் தெரிகிறதுன்ற இடத்துல ஜீரணம் பண்ண தெரிஞ்சிருக்கு. பாம்பு இப்படி தான் பண்ண, இது இப்படி பிடிச்சி அடங்கின்றதை ஜீரணம் பண்ணிட்டான். அப்போ பெருமூளையும் ஜீரணம் பண்ணுது, சிறுமூளையும் ஜீரணம் பண்ணுறது, இருதயமும் ஜீரணம் பண்ணுது, வயிற்றில் போடக்கூடிய உணவுகளும் ஜீரணமாகிறது. எல்லாம் எதால் நடக்குதுன்னா கெமிக்கலால். அறு சுவையும் உடலில் பலமாக இருந்தால் ஆரோக்கியம் என்பது நம் உடலில் தனித்து இயங்கும் தேக ஆரோக்கியத்தில். அப்போ இந்த ஜீரணப்பாதை என்பதை பலப்படுத்த வல்ல மூலிகை என்பதுதான் அந்த கிச்சிலிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு காய். அந்த கிச்சிலிக்காயை இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது நார்த்தங்கான்னு சொல்லுவாங்க இதுக்கு. இதை கட் பண்ணிட்டு நல்லா உப்புல ஊற போட்டுட்டு வெயிலில் எடுத்து வைக்கலாம். பொதுவாக இந்த கிச்சிலிக்காய் வந்து இந்த நார்த்தங்காய் அழுகவே அழுகாது, எத்தனை வருஷம் வச்சாலும் அழுகாது. இதை கட் பண்ணிவிட்டு உப்புல போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி ஒரு 2 நாள் கழிச்சுட்டு குலுக்கி குலுக்கி வச்சு வெயிலில் வச்சிங்கன்னா அப்படியே அந்த சாறை உறிஞ்சி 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 தோலை பதப்படுத்திடும். 5 வருஷம் கழிச்சு நீங்கள் இதை பயன்படுத்தினாலும் கெட்டு போகாது, 10 வருஷம் கழிச்சு பயன்படுத்தினாலும் கெட்டு போகாது. இது என்னுடைய தனித்தன்மையை என்னன்னா, உள்ளே போயிட்டு இது ஜீரணம் ஆகாது, ஆனால் எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணிடும்.
இந்த கிச்சலிக்காய் தான் தோற்பு சுவை உடையது. இது கூட உப்பை போடும்போது இந்த கிச்சலிக்காய் என்பது பதமடைகிறது. நம்ம உடம்பு உப்புமயமானது, இந்த தேகம் தோற்புமயமானது. இந்த தோற்பில் உப்பு போட்டிங்கன்னு சொன்னால் இது ஜீரணம் ஆகாது. இந்த காய் ஜீரணமாகாது, ஆனால் எல்லாத்தையும் ஜீரணம் பண்ண வச்சிரும். இன்றைக்கி பார்த்தாக்கா சில சைவ பிரியர்கள் அப்படின்னு சொல்கிற இடத்துல நல்லா உடல் பலமாக இருக்காங்க. அவங்கள வந்து மிகப்பெரிய புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள கண்டு விலகி நிற்கிறோம். காரணம் என்னென்னா, காலங்காத்தால ஒரு ரெண்டு துண்டோ ஒரு துண்டோ இந்த நார்த்தங்காய் எடுத்து வச்சுக்குவாங்க. தயிர் பயன்படுத்துவாங்க. சாதத்தில் தயிரை போட்டு பிசைஞ்சு இந்த ஊறுகாயை கடிச்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு போவாங்க. மோஷன் பிரச்சனை இருக்காது. 80-100 வருஷம் வரலாம் ரொம்ப சாதாரணமாக வாழ்வாங்க. கெட்ட பழக்கங்கள் இவங்க கிட்ட வரவே வராது. இவங்க குடிக்கணும்னு நினச்சாலும் குடிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சுவை என்பது சரியான முறையில் இருக்க, ஆரோக்கியம் என்பது இவர்களை தனித்திறனாக அமைகிறதுனால. அப்போது ஒரு மனிதனுக்கு அறிவின் ஆற்றலை மேம்படுத்துகிற இடத்துல இந்த கிச்சிலிக்காய் இருக்குது. அதாவது இந்த நார்த்தங்கான்னு சொல்லக்கூடிய காய் இருக்குது. அவனுடைய அறிவுத்திறனை சரியான முறையில் அந்த உறுப்புகள் ஜீரணப்பாதைகள் ஜீரணம் செய்கிற காரணத்தினால, வயிறு பகுதி ஜீரணப்பாதை சீரடைகிற காரணத்தினால, இருதய பகுதி இருதயத்துடைய ஜீரண பகுதி பலமடைகிற காரணத்தினால, நரம்பு மண்டலங்கள் ஜீரணப்பகுதி பலமடைகிற காரணத்தினால இவங்களுடைய இயக்கம் என்பதை பார்த்தா அற்புதமான ஒரு நிறம். உடம்புல பார்த்தா பளிச்சுன்னு இருப்பான், முகத்தில் பார்த்தா பளிச்சுன்னு ஒரு தேஜஸ்ன்னு சொல்லுவோமே, அந்த தேஜஸ் இருக்கும். பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு, ஒரு எந்த இடத்துலையும் ஒருத்தரை விளக்கலாமா சேர்த்துக்கலாமான்ற தனித்திறன். படிப்பை எடுத்தீங்கன்னா பளிச்சுன்னு இழுத்துக்கும், ஒன்றை பார்த்த மாத்திரத்தில் அப்படியே கிராஸ் பண்ணிக்கும், எல்லாத்தையும் இழுத்துக்கும். ஈர்ப்பு விசை, ஈர்ப்பு சக்தி ஏற்பட்டுரும். எந்த இடத்துல ஒடுங்கணுமோ அங்கே ஒடுங்குவான், எங்கே விலகணுமோ அங்கே விலகுவான். இப்படி எல்லா சக்தியும் எதுலேருந்து அவனுக்கு கிடைக்குதுன்னா இந்த நார்த்தங்காயிலேருந்து கிடைக்குது. எந்த ஒரு சமுதாயத்தையும் குறிப்பிட்டு கூறக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த வார்த்தையை உலக மக்கள் எல்லாரும் பயன்படுத்துன்ற உயர்ந்த நோக்கத்திலே நாம் கூறிக்கொண்டு இருக்கிறோம்ன்றத நம்ம பேசுறது எல்லாருக்குமே புரியும். அதனால் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஆகவே உள் உறுப்புகளின் பலமே ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தி கொடுக்கும். 12 ஜோதிர்லிங்கங்களும் பலமடைந்தால் 108 திவ்ய தேசங்களும் பிரகாசமடையும். அந்த பிரகாசம் அடையும் பொழுது இந்த 12ம் அந்த 108ம் சேர்ந்து ஆயுளை பெருக்க நம்முடைய ஆயுள் என்பது 120 வருடங்கள் என்பதை முழுமையடைய வைக்கலாம். தானும் அழியாது, அடுத்தவங்களையும் அழிக்காது. இதுதான் நார்த்தங்காய் என்ற கிச்சலிக்காய். அதுதான் சொன்னேன், உப்பு போட்டு ஊற வச்சா இது கெட்டே போகாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அழுகவே அழுகாது, அழிஞ்சும் போகாது. ஒரிஜினல் காய கல்ப பழம் அல்லது காய், இதுதான் காயகல்பம். காயத்தை கல்பமாக்குவது. காயம் என்றால் உடல், உடலை கல்பம் என்றால் அழியாதிருப்பதுன்னு அர்த்தம். காயம் அப்படின்னா இரண்டு நிலைப்படும். ஏற்பட்ட புண்ணுக்கும் காயம்னு சொல்லுவோம், இது காயம்னு சொல்கிறோம் தேகத்துக்கு. இது பெருசாக இருக்கும்போது பெருங்காயமாகுது. இன்னும் ஒன்று அழியாத நிலை இருக்கும்போது அதுவும் பெருங்காயமாக இருக்குது. பெருங்காயம்னு ஒன்று இருக்குது. ஆக காயம் அப்படின்னு சொன்னால் உடல், கல்பம் என்றால் அழியாதிருப்பது. இது அழியாதது அப்போ அடுத்தது எப்படி அழிக்கும்? ஒரிஜினல் காயக்கல்பம் இதுதான். இந்த காயத்தை வெட்டி உப்பில் ஊற வைத்து சற்று மஞ்சள் தூள் இட்டு நல்லா ஒரு 2 நாளைக்கு அது ஒரு தரம் குலுக்கிட்டு ஒரு வாரம் கழித்து வெயிலில் உலர்த்த, வெயில் காசு கேட்க போதா? இது வளர்ற இந்த மரம் வளர்ற இந்த மரம் காசு கேட்காது, அதை வளர்ந்ததை பறிக்கிற மனுஷன் காசு கேட்பான். ஆனால் கம்மியான ரேட்டு. இன்றைக்கி இதெல்லாம் ஒரு 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா கிடைக்கும். சில இடத்துல இதனுடைய மகத்துவம் தெரியாத பறிக்காதே விட்டுருவாங்க, கீழே பழுத்து விழுந்து கிடக்கும். அப்போ கூட அது ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. இதை பதப்படுத்துகிற மனித அறிவு இதை பயன்படுத்த துடிக்க மறந்தது ஏனோன்ற ஒரு கேள்விதான் நமக்குள்ளே எழுகிறது. இதை கட் பண்ணி காய வச்சு சும்மா ஒரு துண்டு சாப்பாட்டுக்கு பசும் தயிரை விட எருமை தயிரை பயன்படுத்துங்கள். இன்னைக்கு எரும மாடுங்கள்லாம் இல்லை, மனுஷனை திட்டுறதுக்கு தான் பயன்பட்டுன்னு இருக்குது அந்த எரும மாடுன்றது. வருத்தமாக இருக்குது. எரும மாடை பார்த்து எத்தனையோ நாளாச்சு. எரும மாடை அப்படின்னு ஒருத்தரை திட்டுறதுக்கு தான் அந்த வார்த்தை இருக்க தவிர அப்படி ஒரு மாடு இருக்குன்றதே நமக்கு மறந்து போன நிலையில் இருக்கும். ஏன்னா நான் வாழ மற்றதை அழிப்பதை என் தொழிலாக கொண்டு இருப்பதனால் இந்த சிந்தனையோ என்று தெரியவில்லை. ஆகவே இந்த நார்த்தங்காயை கட் பண்ணால் இது தானும் அழியாது, மற்றவங்களையும் அழிக்காது. இது ஜீரணமாகாது, மற்றதை ஜீரணம் பண்ணும். இதனுடைய கெமிக்கல் ரியாக்ஷன் என்பது, அதாவது ரசாயன கலவை என்பது உடலில் இருக்கக்கூடிய உப்பு சத்தை அறவே அகற்றிவிடும். ஒரு உப்பை ஊற போட்டால் அந்த உடம்பு உப்புல உடம்புல உப்பா ஏறாதா அப்படின்ற கேள்வியே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அந்த உப்பையும் காலி பண்ணுற இது அழியாது. அந்த உப்பை தன்னுடைய எதிரியையும் தனக்கு நண்பனாக்கி கொள்ளும். நண்பனாக்கி கொண்ட பிறகு எதிரி எது? சிலரை பாருங்க, பயங்கர எதிரியை கூட தோள் மேலே கை போட்டுக்குவாங்க, அடிக்கணுன்றவங்க கூட அணைச்சின்னு போயிடுவாங்க, சிரிச்சே அவங்கள மாக்கிடுவாங்க, சரியான நேரத்தில் விலகவும் செய்திருவாங்க. காரணம் என்னன்னா, இந்த காயுடைய தனித்தன்மை என்பதுதான் இதுக்கான அடிப்படை காரணம். நாம் ஒன்றை பயன்படுத்த மறக்கிறோம் அல்லது மறுக்கிறோம். இந்த வாசனை என்ன வாசனை, மோந்து பார்த்தீங்கன்னாலே நோய் போகும். இந்த மரம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இலை பாருங்க, இந்த கிச்சிலிக்காய் மரம்னு சொல்லக்கூடிய இலை, ஒரு இலை இது வெட்டி வச்சிருக்கிறதுனால கிள்ளுறோம், முள் இருக்கும் இதில். ஒரு இலையை கிள்ளி அப்படி கசக்கி, நல்லா திக்காக இருக்கு பாருங்க இலை, அப்படி கசக்கி அருமையான மனம். இந்த இலையும் மருந்து தான். இந்த இலையை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த இலையை தூள் பண்ணி வச்சு சாப்பிடலாம், பருப்பு கலந்து சட்னி, அந்த இட்லிக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நெய் ஊற்றி கலக்கிட்டு இந்த பருப்புகளில் தனியா, மிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகு அதிகமாக, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த இலைகளெல்லாம் பறிக்க வச்சு காய வச்சு ஒன்றா சேர்ந்து மிக்சியில் பொடிச்சு வச்சுனீங்கன்னா கெட்டு போகாது. ஏன்னா அது இதை கெடுக்காது, இதை வந்து அதை இது கெடுக்காது, அதையும் மருந்தாக்கிடும், நண்பராக்கிடும். ஒரு இட்லி நல்லா தூள் செய்து வச்சுட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி கலக்கிட்டு ஒரு இட்லியை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா வயிறு கோளாறே வராது. அதோடு இல்லாத உடம்பு உப்பு தேவை, அது கூட சேர்த்துக்கணும். கருப்பு உப்பு சிறந்தது. உடம்புக்கு எப்படிப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். நோய் இருந்தால் விலக்கும். உடம்புல எல்லா இடத்துலையும் எல்லா உறுப்புகள்லையும் ஜீரணப்பாதை இருக்கு. அந்த ஜீரணப்பாதை, ஜீரண உறுப்பு என்பது சரியாக செயல்படாத காரணத்தால் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ஹார்ட் அட்டாக்கு, அவன் இருதய தாக்குதல் எதனால் வந்ததுன்னா ஜீரணம் சரியாக பண்ணல இருதயம். நீ போட்ட உணவை, ஒரு கோழி முட்டையை எடுத்து சாப்பிட்ற, அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்து கரையாது, உடம்புல போய் டியூபுங்களில் தங்கிடும். அதை இது கரைச்சிடும். ஏன்னா இதில் இருக்க ரசாயனம் அதை விளக்கிடும். வயிறுக்கு போனால் வயிற்றுல ஊர்பட்ட பூச்சி ஜீரணம் ஆகாது. அந்த அந்த பூச்செல்லாம் காலி பண்ணி வயிற்றுல இருக்க கொழுப்பை கரைச்சிடும். இப்படி எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ஜீரண பாதையும் இது சீர்படுத்தி கொடுக்கறதுனால இந்த காய் என்பது நம்மிடமிருந்து மறைக்கப்பட்டு விட்டதோ அல்லது நம்மால் மறக்கப்பட்டு விட்டதோன்னு நினைக்க வேண்டிய ஒரு அவல நிலையில் இருக்கும். எனவே தொடர்ந்து இந்த நார்த்தங்கான்னு சொல்லக்கூடிய கிச்சிலிக்காயை பயன்படுத்துங்க. உடலில் வனப்பை சேர்த்து கொள்ளுங்கள். 12 ஜோதிலிங்கங்களும் நம்ம உடம்புல சீராக செயல்பட்டால் தேகம் வெள்ளையாக தானே மாறும், முகம் நல்லா மலர்ச்சியாக தானே இருக்கும், கண்களில் தெளிவு வரதானே செய்யும்.
திவ்ய தேசங்கள் என்று சொல்லக்கூடிய துணை உறுப்புகள் பலமடைய தானே செய்யும். 120 ஆண்டு காலம் என்பது நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் வாழதானே துடிப்போம், வாழதானே செய்வோம். ஒரு நாளைக்கு ஒரு தரம் டெய்லி சாப்பிடலாம். என்ன வேணா சாப்பிடுங்க, கல்லையே போட்டாலும் கரைத்து விடும் வல்லமை இந்த காய்க்கு உண்டு. கிட்னி ஸ்டோன் சாப்பிடுங்க தொடர்ந்து, ஸ்டோன் வருதா பார்க்கலாம் உடம்புல எங்கேயாவது. கால் பிளாடர் ஸ்டோன் ஏன் வருது? ஜீரணிக்க தெரியல அந்த உறுப்புக்கு, சேர்த்து வச்சு கல்லா உங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குது. அம்மா முடியலையே, என்னப்பாச்சு, வலி தாங்க முடியலையே, டியூபை விடு, ஸ்கேனை எடு, கல்லை அடி, ஆப்ரேஷன் பண்ணு, வேண்டாம் எதுவுமே. இந்த பழமான இந்த காயானது எல்லாத்தையும் கரைச்சிடும். உடம்புல இருக்கக்கூடிய விஷ நீரை விளக்கும், உடம்புல இருக்க கற்களை விளக்கும், உடலை பாதுகாக்கும், 12 ஜோதிர் லிங்கங்களை அறிவிக்கும், எதையும் ஈர்ப்புத்தன்மையுடன் ஈர்த்து நமது தேகத்தை நமது காயத்தை கல்பமாக்கும். தானும் அழியாது, அடுத்தவைகளையும் அழியக்கூடாது. நண்பர்களுக்கெல்லாம் சிறந்த நண்பன் யார் என்று கேட்டால் இந்த இடத்துல வளர்ற கிச்சிலிக்காயும் இந்த கிச்சிலி மரமும் தான். வெட்டி போட்டுறோமே, வருத்தமாக இருக்கு இல்லையா? சரி, தொடர்ந்து இந்த மரங்களை வளர்த்து நம்முடைய சுற்றங்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் நம் வாரிசுகளுக்கும் அளித்து அவர்களையும் வாழ்வாங்கு வாழ வைத்து நாமும் தீர்க்க ஆயுளுடன் வாழ்வோம் என்று கூறி நம்முடைய வர துடிக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் நாம் அளிக்கும் பரிசாக இருக்கட்டும் இந்த மூலிகைகள், அது கொடுத்த வரம் நமக்கு என்பதை கூறி எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தொடருவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.